இந்த சுப்பராய ரெட்டியார் திருமண மண்டபத்தில் தான் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தாயும் தந்தையும் திருச்சியில் இருந்தபோது கொண்டு வந்து அவர் எண்பத்தி ஏழில் திலீபன் அவர்களுக்கு இருந்த பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கே அந்த திலீபனுடைய திருவுருவப் படத்தை திறக்கின்ற நிகழ்ச்சியை இதே கடலூரை சேர்ந்த இளம் புகழேந்தி எம்எல்ஏவாக இருக்கிறார், பண்ருட்டிலே டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் எம்எல்ஏவாக இருக்கிறார். இதே புகழேந்தி அவர்களை அழைத்து வந்துதான் நானும் விருப்பலிங்கம் அழகிரி போன்ற வந்தியத்தேவன் போன்ற பல திராவிட இயக்கத்தின் தோழர்களும் தமிழ் தேசிய ஆளுமைகளும் இங்கே அந்த விழாவை எடுத்தோம். ஆக எனக்கு ஒரு எழுபதுல பிறந்தனாக்கா எழுபத்தஞ்சு அஞ்சு வயசுலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் எந்த காலத்தில் என்ன பணி செய்தேன் என்பதை நான் என் வாழ்க்கை வரலாறுகளை முழுவதும் என் உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கிறேன். மடை திறந்த வெள்ளம் போல் வாய்ப்பு கிடைத்தால் பேச தயாராக இருக்கிறேன். எனக்கு கதை, வசனம், பாட்டு, மெட்டு, ஏத்தம், இறக்கம் அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் தெரியாத காரணத்தினால எனக்கு பல பேரை தெரியாது. ஒத்துக்கிறேன். வேல்முருகனை தமிழ்நாடு முழுக்க தெரியுமா? நான் அரிதாரம் பூசிய நடிகன் அல்ல. அரைகுறை ஆடையோடு மேடையில் தோன்றி நடிப்பு.